சில சமயம் நம்ம நினச்சதுக்கு மாறாக நம்மளை மீறி நடக்கிற சில விஷயங்கள் நம்மளை ரொம்ப அப்செட் பண்ணும். எங்கேயாவது வெளியில் கிளம்பலாம்னு பிளான் பண்ணுவோம். அப்போ பார்த்து கார் டயர் பஞ்சர் ஆகும். சீக்கிரமாக ஒரு இடத்துக்கு போகணும்னு நினைப்போம். அன்னைக்குன்னு பார்த்து போகிற வழியில் இருக்கிற அத்தனை சிக்னலையும் நம்ம கிராஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெட் லைட் எரியும். ஓலாவில் ஆட்டோ புக் பண்ணால் சம்மந்தமே இல்லாமல் கேன்சல் ஆகும். இப்படியெல்லாம் நடந்தால் பயங்கர கடுப்பாகும்ல. இந்த பதிவை கேட்டால் இனிமேல் கடுப்பாக மாட்டீங்க. ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? Hope you all doing good. 2024 ஜனவரி 5ஆம் தேதி 171 பேசஞ்சர்ஸோட அலாஸ்கன் ஏர்லைன்ஸ் போர்ட்லாண்ட்லேருந்து கலிஃபோர்னியாவுக்கு கிளம்புச்சு. பாதி வழியில் 16,000 அடி உயரத்தில் பறக்கும்போது திடீர்னு ஃப்ளைட்டோட எமர்ஜென்சி எக்ஸிட் பிச்சுக்கிட்டு பறந்துருச்சு. அதுக்கு பக்கத்தில் இருந்த 2 சீட்டும் சேர்ந்து வெளியில் எகிரிருச்சு. இதில் ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, அந்த 2 சீட்லேயும் வர வேண்டிய பேசஞ்சர்ஸ் வரலை. இந்த 2 பேருமே ஏதோ ஒரு காரணத்தினால ஃப்ளைட்டை தவற விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அவசரமாக அந்த ஃப்ளைட்டை தரையிறக்கிட்டாங்க. கடவுள் அருளால் யாருக்கும் எந்த ஆபத்தும் இல்லை. அதுக்கப்புறம் ரிப்போர்ட்டர்ஸ் அந்த பேசஞ்சர்ஸ் கிட்ட இன்டர்வியூ எடுத்தப்போ சொன்னாங்க, இந்த இன்சிடெண்ட் நடக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஃப்ளைட்டு தவற விட்டதை நினச்சி ரொம்ப அப்செட் ஆனதாகவும் இப்போது நல்ல வேளை தவற விட்டோம்னு சந்தோஷப்படுறதாகவும் சொன்னாங்க. இதே மாதிரி அமெரிக்காவில் ட்வின் டவர் பிளாஸ்ட் நம்ம யாருமே மறந்துருக்க மாட்டோம், செப்டம்பர் 11 இன்சிடெண்ட். அப்போவும் இதே மாதிரி அந்த நேரத்தில் அங்கே இருக்க வேண்டிய சிலர் சில காரணங்களால் அங்கே இல்லை. ஒரு பொண்ணு காஃபியை ட்ரெஸ்ஸில் கொட்டினதால் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு போக டைம் ஆகியிருக்கு. இன்னொருத்தர் அலாம் கிளாக் அடிக்காததால் லேட் ஆகியிருக்கு. இன்னொருத்தர் டிராஃபிக் ஜாமில் மாட்டிக்கிட்டார். இது மாதிரி காரணங்களால் அவங்க இன்றைக்கி உயிரோடு இருக்கிறாங்க. இனிமேல் இந்த மாதிரி ஏதாவது உங்களை எரிச்சல் படுத்துகிற மாதிரி நடந்தால் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் லேட்டும் இல்லை ஏர்லியும் இல்லை, சரியான விஷயம் சரியான நேரத்தில் நடக்குது, அவ்வளோதான். கடவுள் அந்த நேரத்தில் நீங்கள் எங்கே இருக்கணும்னு தீர்மானம் பண்ணியிருக்கிறாரோ அங்கே தான் இருக்கிறீங்க. இங்கிலீஷில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தியரி சொல்லுவாங்க, பேர்ன்ட் டோஸ்ட் தியரி. காலையில் ஒரு பிரெட் டோஸ்ட் செய்யும்போது கருகி போயிட்டா இன்னொரு டோஸ்ட்டு செஞ்சு சாப்பிட்டு போக டைம் ஆகும். அந்த எக்ஸ்ட்ரா டைம் உங்களை ஒரு பெரிய ஆபத்துலேருந்து காப்பாற்றலாம். அந்த டிலே உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான ஒரு ஆளை சந்திக்க வைக்கலாம். இனி எப்பயாவது ஒரு ஃபெயிலியூரை சந்தித்தா அது சின்னதோ பெருசோ, அது உங்களை காப்பாற்றவோ அல்லது உங்களை இன்னும் பெட்டரான ஒரு இடத்துக்கு தள்ளுறதுக்கான ப்ராசஸாக இருக்கலாம் அப்படின்னு நம்புங்க. நீங்கள் லைஃப்பில் சந்திக்கிற ஒவ்வொரு தடையும் நிராகரிப்பும் மனம் உடைதலும் உங்களை பனிஷ் பண்ணுறதுக்காக நடக்கலை, உங்களை எதிலிருந்தோ காப்பாற்ற தான் நடக்குது. ஆனால் அது அந்த சூழ்நிலையில் நமக்கு புரியறதில்லை. ஏன்னா நமக்கு அதோட பிக் பிக்சர் தெரியாது. அதனால் கொஞ்சம் காலம் பொறுத்து எல்லா புள்ளிகளையும் இணைச்சி பார்த்தீங்கன்னா இது ஏன் நடந்துச்சுன்னு புரியும். உங்களை கடுப்பாக்குற மாதிரி ஏதாவது நடந்தால் அப்செட் ஆகாதீங்க. எல்லாம் நன்மைக்கேன்னு நினச்சிட்டு உங்கள் வேலையை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் யாராவது இது மாதிரி இன்சிடென்ட் சந்திச்சிருக்கீங்களா? அப்படி இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி. Have a good day.